வெள்ளை பொன்னி, வெள்ளை கவுனி, வாலான், வாசனை சீரக சம்பா, மைசூர் மல்லி, முல்லன் கைமா, மல்லிகைப்பூ சம்பா, மலைநெல், மணவாரி, பாசுமதி, நவரா, தூய மல்லி, தங்கச்சம்பா, சொர்ண மசூரி, சீரக சம்பா, சிவன் சம்பா, கொத்தமல்லி சம்பா, கொச்சின் சம்பா, குள்ளக்கார், காலாபாத், கள்ளி முடையான், கருப்பு கவுனி, கருங்குருவை, ஒட்டடையான், இரத்தசாலி, ஆத்தூர் கிச்சலி சம்பா, இந்திரயானி, இலுப்பைப்பூ சம்பா, கட்டிச்சம்பா, கருத்தக்கார், கர்னூல் சன்னம், காட்டு யானம், கிச்சலி சம்பா, குருவை கலையான், கொட்டாரச் சம்பா, சித்தமுச்சலூர் ரெட், சிறுமிளகி, செங்கல்பட்டு சிறுமணிச்சம்பா, துளசி வாசனை சீரகச்சம்பா, தேங்காய்ப்பூச்சம்பா, நெல்லையப்பர், பூங்கார், மணிச்சம்பா, மாப்பிள்ளைச் சம்பா, மிளகுச்சம்பா, மைக்குருவை, யானை கொம்பன், வாடன் சம்பா, வாழைப்பூ சம்பா, வெள்ளை பூங்கார், ஜோகா ஆகிய ஐம்பத்தி ஓரு நெல் விதைமணிகளை அரும்பாடுபட்டு சேர்த்து புதுச்சேரியில் தொடர்ந்து காட்சிப்படுத்தி வரும் மரபு விதை நெற்கள் கண்காட்சியை தொடர்ந்து காட்சிப்படுத்தி வரும் Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam, அதன் தலைவராக விளங்கக்கூடிய ராஜா அவர்களுடைய முயற்சி என்பது மிகுந்த போற்றுதலுக்கும் சிறப்புக்கும் உரியது. அவருடைய ஒரு அடிப்படையான எண்ணம் என்பது தமிழகத்தின் விவசாயிகளுக்கும் இந்தியாவின் விவசாயிகளுக்கும் அடிப்படையாக நிற்கக்கூடிய மரபை காப்பாற்றக்கூடிய ஒரு பெரும் செயலை இந்த கண்காட்சியின் வழி மெய்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்.
அவருடைய நெல்மணிகளினுடைய சேகரிப்பு கண்காட்சியை நடத்துவதில் புதுவை அருங்காட்சியகம் மிகவும் பெருமைப்படுகிறது. அவருடைய செயற்பாடு என்பது அடுத்தடுத்து வளர்ச்சியுற்று நூத்தி எட்டு நெல்மணி கண்காட்சியை நடத்துவதற்காக அவர் எடுத்துக்கொண்டிருக்கின்ற முயற்சி என்பது மிகவும் போற்றுதலுக்குரியது. அவருடைய செயல்பாடுகள் வெற்றியடைய வேண்டும் என்று புதுவை அருங்காட்சியகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம். நெல்மணிகளை புதுச்சேரியில் முதல் முதலாக காட்சிப்படுத்திய செயற்பாடு அவருடையது, அவருடைய அமைப்பு சார்ந்தது. அவருடைய துணைவியாரும் இந்த அமைப்புக்கும் அவருக்கும் மிகுந்த துணையாக நின்று இந்த நெல்மணி கண்காட்சிகளை நடத்துவதற்கு பெரும் துணையாக அவருக்கு நிற்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தடுத்து அவர்களுடைய முயற்சி வெல்ல வேண்டும் என்று அனைத்து நிலைகளிலும் நாங்கள் உடனிருப்போம் என்றும் அறிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.